பாபநாசம் அருகே குறுவட்ட அளவிலான குடியரசு தின கேரம் போட்டி நடைபெற்றது. 15 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பண்டாரவாடை கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பாபநாசம் குறுவட்ட அளவிலான 2024-25 குடியரசு தின கேரம் போர்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டிகளில் பாபநாசம் வட்ட அளவில் பாபநாசம், ஐயம்பேட்டை, சாலியமங்கலம், மெலட்டூர், அன்னப்பன்பேட்டை உட்பட தனியார் மற்றும் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 15 பள்ளிகளிலிருந்து 14, 17, 19 வயது வரை உள்ள 200 பள்ளி மாணவ மாணவிகள் கேரம்போர்டு போட்டியில் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் மாவட்ட அளவில் நடைபெறும் கேரம்போர்டு போட்டியில் கலந்து கொள்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர், குறுவட்ட செயலாளர், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.